ஹரே கிருஷ்ணா, வணக்கம். நான் உங்கள் சுகி அம்மா பேசுகிறேன். நம்ம எல்லாருக்குமே வந்து கடவுள் வந்து ரொம்ப நெருக்கமானவர். எப்படி அப்படின்னாக்கா, எங்கள் அப்பன் முருகன், எங்கள் அப்பன் ஈசன், எங்கள் அம்மா பார்வதி அப்படின்னு சொல்லி நம்ம வந்து ஒவ்வொரு கடவுளையுமே வந்து உறவு முறையை வச்சு தான் கூப்பிட்றோம். அது மட்டும் இல்லை, நம்மளுடைய முன்னோர்களையுமே நம்ம வந்து கடவுளாக தான் பார்க்குறோம். அப்படி தான் வந்து மணிகண்டனுடைய கதையுமே வந்து முன்னோர்கள் கதை மாதிரி ஒரு செவி வழி கதை இருக்குது. அந்த கதை என்ன அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் இன்னொரு முக்கியமான விஷயம் தெரிஞ்சுக்க போகிறோம். அது என்ன விஷயம் அப்படின்னாக்கா, நான் அப்படி மகிஷியை வதம் பண்ணணும் அப்படின்னாக்கா அதுக்கு வந்து சிவபெருமானுக்கும் விஷ்ணுவுக்கும் மகனாக ஒரு பையன் வந்தால் தான் முடியும் அப்படிங்கிறதுனால மணிகண்டனுடைய அவதாரம் நடந்தது. அதுக்கப்புறம் தன்னுடைய தாய்க்கு வந்து தலைவலி குணமாகணும் அப்படிங்கிறதுக்காக தன்னுடைய உயிரையுமே துச்சமாக நினச்சி மணிகண்டன் என்ன பண்ணார், காட்டுக்கு போய் மகிஷியை வதம் பண்ணிவிட்டு புலிப்பால் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறமேட்டு அவர் வந்து சபரிமலையில் போய் ஜோதியாக ஐக்கியமாகிட்டார். அது என்னைக்கு அப்படின்னாக்கா மகர சங்கராந்தி அன்னைக்கு. சரி, அதே மாதிரி இருக்கிற செவி வழி கதை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? இந்த பந்தள நாட்டை ராஜசேகர பாண்டியன் அப்படிங்கிற ஒரு ராஜா ஆட்சி செஞ்சுட்டு வந்தார். அவருக்கு வந்து குழந்தைங்களே இல்லை. அவருடைய குலதெய்வம் வந்து மதுரை மீனாட்சி. அந்த மீனாட்சிக்கிட்டேயும் சொக்கநாதர்கிட்டையும் தனக்கு ஒரு வாரிசு வேணும் அப்படின்னு சொல்லி மனமுருகி வேண்டிக்கிறாங்க. அவருக்கு வந்து ஒரு தங்கை இருக்காங்க. அந்த தங்கையை வந்து ஒரு கொள்ளைக்காரன் வந்து கடத்திட்டு போயிடுறான். தன்னுடைய தங்கையை வந்து கடத்திட்டு போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ராஜசேகர பாண்டியன் வந்து அந்த பகுதியில் இருக்கிற மலைவாழ் மக்களோட தலைவர்கிட்ட போய் உதவி கேட்குறாரு. என்னுடைய தங்கச்சியை எப்படியாவது மீட்டுக்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த காலத்திலலாம் வந்து படைகளுக்கு வந்து மலைவாழ் மக்களையுமே வந்து பயன்படுத்துவாங்களாம். அப்படி வந்து அந்த மலைவாசி மக்களுடைய தலைவன் போய் அவங்களுடைய தங்கச்சியை வந்து காப்பாற்றி எடுத்துகிட்டு வராங்க. அப்படி கூட்டிகிட்டு வரும்போது அவங்கள வந்து இளவரசியாக வந்து அரண்மனைக்குள்ளார சேர்த்திக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி எல்லாருமே எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. உடனே அந்த காட்டுவாசி தலைவர் என்ன பண்ணுறாரு, அந்த பொண்ணை கூட்டிகிட்டு வந்து தன்னுடைய தங்கை மகனுக்கு வந்து கல்யாணம் பண்ணி வச்சிடுறாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தைக்கு வந்து மணிகண்டன் அப்படின்னு சொல்லி பேர் வச்சு அவங்க வந்து வளர்த்துறாங்க. அப்போ வந்து ராஜசேகர பாண்டியன் வந்து நினைக்கிறாரு, நமக்கு தான் வாரிசு இல்லையா, அதனால் நம்ம தங்கச்சியோட பையனையே நம்ம வாரிசாக எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரகசியமாக வந்து தூது அனுப்புகிறாரு. யாருக்கு? அந்த மலைவாசி மக்களுடைய தலைவனுக்கு. உடனே அவங்களும் என்ன பண்ணுறாங்க, தன்னுடைய அண்ணனுக்கு தானே நம்ம பையனை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக வந்து அவங்களுடைய பையனை வந்து அந்த ஒரு காட்டில் விட்டுறாங்க. அப்பன்னு பார்த்து ராஜசேகர பாண்டிய மன்னன் வந்து அந்த குழந்தையை எடுத்துகிட்டு போய் வளர்த்துறாங்க. அவங்களும் அந்த குழந்தைக்கு வந்து மணிகண்டன் அப்படின்னு பேர் வச்சு ரொம்ப சீரும் சிறப்புமாக வளர்த்துறாங்க. ராணியுமே வந்து அந்த மணிகண்டன் மேலே ரொம்ப பிரியமாக இருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஒரு தடவை வந்து ராணிக்கு வந்து ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தை பிறந்த உடனே உடனே அங்கே இருக்கிற மந்திரி என்ன பண்ணுறாரு, ஏற்கனவே வந்து மணிகண்டனுக்கு தான் வந்து முடிசூட்டுவேன் ராஜா சொல்லிட்டாரு. அப்படி வந்து மணிகண்டனுக்கு முடிசூட்டிட்டாக்கா உங்களுடைய பையனுக்கு வந்து மதிப்பில்லாத போயிடும். அதனால் மணிகண்டனை வந்து எப்படியாவது வந்து நம்ம கொன்னுட்டோம்னாக்கா உங்களுடைய பையன் வந்து ஆட்சிக்கு வந்துடுவான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து அந்த ராணிக்குமே வந்து மனசு மாற ஆரம்பிக்குது. அப்போ தான் வந்து அரச வைத்தியருடைய துணையோடு வந்து தனக்கு வந்து தீராத தலைவலினும் அந்த தலைவலி குணமாகணும் அப்படின்னாக்கா தனக்கு வந்து புலிப்பால் தான் வேணும் அப்படின்னு சொல்லி ராணி வந்து சொல்கிறாங்க. உடனே ராஜாவுக்கு என்ன செய்கிறதுன்னு தெரியல. எல்லாருக்கிட்டையும் யார் வந்து புலிப்பால் கொண்டுட்டு வராங்களோ அவங்களுக்கு வந்து இந்த ராஜ்யத்தில் பாதியை கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ வந்து மணிகண்டன் வந்து அம்மாவுக்காக நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ராஜாவுக்கு விடுறதுக்கே மனசு வரல. உடனே மணிகண்டன் வந்து நீங்கள் எதுக்கு கவலைப்படாதீங்கப்பா, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மணிகண்டன் வந்து காட்டுக்கு வந்து புலிப்பால் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்றாரு. அதுக்கப்புறமேட்டு ஒரு தடவை வந்து வாபர் அப்படிங்கிற ஒரு இஸ்லாமிய அரசர் வந்து போருக்கு வராரு. அவர் அப்படி போருக்கு வரும்போது அவர் கூட வந்து மணிகண்டன் வந்து சண்டை போடுறாரு. மணிகண்டனுடைய வீரம் பிடிச்சி போய் ரெண்டு பேருமே சிறந்த நண்பர்களாக ஆயிடுறாங்க. ஒரு நாள் வந்து மணிகண்டன் வந்து தன்னுடைய தாய் மாமாவான மூப்பனோட மகளை வந்து பார்க்குறாரு. பார்த்ததுமே ரெண்டு பேருக்கும் ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு. உடனே ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அப்பன்னு பார்த்து அவருடைய அம்மா யார், அந்த ராஜாவோட தங்கச்சி இருக்காங்களா, அவங்கள வந்து மறுபடியும் அதே கொள்ளைக்காரன் வந்து கடத்திட்டு போயிடறான். உடனே மணிகண்டன் வந்து தன்னுடைய நண்பர்களோடு சேர்ந்து அந்த கொள்ளைக்காரனை அடிச்சுட்டு தன்னுடைய தாயை காப்பாற்றுறதுக்காக போகிறாரு. அப்படி அவர் போகும்போது அவருடைய காதலியான பெண்ணையும் அவருடைய நண்பர்களையுமே வந்து அந்த உதயணன் வந்து கொன்னுடுறான். அதுக்கப்புறம் உதயணனும் இறந்துடுறான், மணிகண்டனும் இறந்துடுறாரு. அந்த மலைவாழ் மக்களுக்காக உயிரையே விட்ட மணிகண்டனுக்கு அந்த மக்கள் எல்லாருமே சேர்ந்து ஒரு கோவில் கட்டுறாங்க. அந்த கோவிலில் இருக்கிற மணிகண்டனுக்கு வந்து ஐயப்பன் அப்படிங்கிற பேர் வைக்கிறாங்க. எதனால் அப்படின்னாக்கா, ஐ அப்படின்னா தலைவன், அப்பன் அப்படின்னா எல்லாருக்குமே அப்பன், இந்த குலத்துக்கே நீ தான் அப்பன் அப்படின்னு சொல்லிட்டு குலத்தை காப்பாற்றின குலசாமியாக வந்து நம்மளுடைய ஐயப்பன் மாறிடுறாரு. அதே மாதிரியே வந்து மணிகண்டனோட நினைவாலேயே இருக்கிற அந்த பெண்ணை வந்து மஞ்ச மாதாவாக மாற்றி அந்த அம்மாவையுமே வந்து வழிபடுறாங்க. அப்புறம் அவர் கூட போருக்கு போன 18 பேரோட நினைவாக தான் வந்து அங்கே வந்து 18 படிகள் இருக்குது. அந்த 18 படியிலையுமே வந்து ஒவ்வொரு படிக்கும் ஒவ்வொரு பெயர்கள் இருக்குது. முதல் படிக்கட்டில் வந்து அந்த மலைவாழ் மக்களோட தலைவரான கரிமலா அரையன் அப்படிங்கிற பேர் இருக்குமா. அதாவது கருப்பு மலையோட அரசன் அப்படின்னு சொல்லி அந்த பேருக்கு அர்த்தமாக. அவங்க தான் வந்து முதல் பூசாரியாகவே இருந்திருக்காங்களாம். அஞ்சாவது படியில் வந்து கருப்பன் அப்படிங்கிற அவருடைய நண்பருடைய பெயருமே வந்து இதில் பொறிக்கப்பட்டிருக்குமா. சரி, இப்போ இந்த ரெண்டு கதைகளுக்கும் இருக்க ஒற்றுமையை பார்க்கலாமா? மகிஷி வந்து மணிகண்டனையே நினச்சிக்கிட்டு அங்கே வந்து காவல் இருக்காங்க. அவங்க தான் வந்து மஞ்ச மாதாவாக கருதப்படுறாங்க. அப்படி வந்து மணிகண்டனுக்கு காவல் இருக்கிறதுக்காக கருப்பசாமியும் இருக்காங்க. அவர் தான் வந்து நம்ம வந்து கருப்பண்ணசாமியாக வந்து வணங்குறோம். அதாவது ஐயப்பன் கோவிலுக்கு போகிறவங்க எல்லாருமே கருப்பண்ணசாமியும் வணங்குறோம். சரி, ரெண்டாவதாக பார்த்தா செவிவழி கதையில் இருக்கிற மணிகண்டன் கதையில் வந்து மணிகண்டன் வந்து இஸ்லாமிய நண்பர் வாவரோடு சேர்ந்து போர் புரிஞ்சு அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் நண்பர்கள் ஆயிட்டாங்கல்ல. அதனால் அந்த வாபருக்காகவும் அந்த சபரிமலையில் ஒரு கோவில் இருக்குது. மணிகண்டனையே நினச்சிக்கிட்டு இருந்ததுனால அந்த பெண்ணுமே வந்து மஞ்ச மாதாவாக மாற்றி அவங்களுக்கும் வந்து ஒரு கோவில் இருக்குது. அதே மாதிரி அவருடைய நண்பர்களுக்காகவும் அங்கே வந்து கோவில் இருக்குது. அவருடைய நண்பர் பேர் வந்து கருப்பன். அதனால் அவருடைய நினைப்பாகவும் அங்கே வந்து ஒரு கோவில் இருக்குது. அதே மாதிரி நம் மகர சங்கராந்தி அன்னைக்கு தான் ஐயப்பன் வந்து ஜோதி ரூபமாக வந்து காட்சி கொடுத்தாரு. அதே மாதிரி இந்த மணிகண்டனான ஐயப்பனுக்குமே வந்து ஒரு மகர சங்கராந்தி அன்னைக்கு தான் ஆலயம் வந்து நிறுவப்பட்டது. அதனால் வந்து பொன்னம்பலமேடு அப்படிங்கிற இடத்துல வந்து அந்த மலைவாழ் மக்கள் வந்து 3 முறை வந்து ஜோதி காமிப்பாங்க. அந்த ஜோதி ரூபத்தில் வந்து அந்த ஐயப்பனை வந்து அவங்க தரிசனம் பண்ணுறாங்க. ரெண்டு கதைகளுமே வந்து ஒரே மாதிரியே தான் இருக்குது. கதைகள் வந்து எப்படி இருந்தாலும் நம்ம பார்க்குற கடவுள் ஒருத்தர் தான். அதனால் கடவுளோட காலை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டோம்னா அவர் நம்மளை தலைமையில் வச்சு கொண்டாடுவார் அப்படிங்கிறதுக்கு இந்த மாதிரி கதைகள்லாம் உதாரணம். சரி, இவ்வளவு சிறப்பு வாய்ந்த ஐயப்பனை பெண்கள் எதனால் பார்க்கக்கூடாது அப்படிங்கிற கேள்விக்கு நாளைக்கு பதில் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். ஓகே, பாய். ராதே கிருஷ்ணா.